கொஞ்ச நாட்களாக என்னை வந்து சரியான ஒரு பேட் வேர்டில் வந்து ஒரு கமெண்ட்ஸ் வந்துட்டே இருக்கு. இப்படியெல்லாம் சொல்கிற உனக்கு வந்து நல்ல சாவே வராது. தெருநாயிலும் விட வந்து ஃபாரின் பர்சனோ அல்லது உள்நாட்டாள அந்த பேட் வேர்ட்ஸ் விட மோசமான ஒரு நபராக தான் நீங்கள் இருப்பீங்கன்னு சொல்லி தேடி பார்த்தா தேடியும் காணாத மாதிரி இருக்கும். அப்படித்தான் இதனுடைய பிள்ளைகளுக்கு நடக்கலாம். அஸ்டினை பார்த்தது எனக்கு கடும் சிரிப்பா இருக்குது.
இந்த பேக்கா?
First guava, next carrot and brinjal. So இந்த மூன்று பொருட்கள் இது கூடவே பார்த்தீங்கன்னு சொன்னால் எக் இருக்குது. சரியா? செத்தல். சரியா? இதெல்லாம் பயன்படுத்தி அன்றைக்கு உங்களோட சேர்ந்து மதிய சாப்பாடு செஞ்சு சாப்பிட போகிறோம். முடிஞ்சால் சொல்லுங்க என்ன.
பண்டிகை சிக்கன்.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். நேரம் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அங்கே வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக்கெல்லாம் கொழுவி நிற்கிற பார்க்க ரெடியாக என்ன மாதிரி இருக்கும் இங்கே போகிறேன்னு. ஸோ இப்போ போயிட்டு வந்து தான் இப்போ நிற்கிற நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 11 மணி. எங்கே போனால் எங்கே போயிட்டு வந்து நிற்கிறேன். அப்புறம் அன்றைக்கு காணொலி என்ன பார்க்க போகிறோம்ன்றதுக்கு முன்னாடி இந்த இனம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிசம்பர் 5 யாரெல்லாம் பர்த்டே எதிர்கொண்டிருக்கோ அவர்களுக்கு இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி வாழ்த்தி கொண்டு இன்றைய நம்ம என்னுடைய காணொலிக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ காலையிலேயே 9 மணி அளவில் அணு வீட்டை போய் தம்பி குடியனை சந்திச்சு நெக்ஸ்ட் வந்து இன்றைக்குரியதான வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஒர்க்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தங்கச்சி மிதுஷாட்டை வந்து நான் ஒரு ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுஸ் வந்து தைக்க கொடுத்துருந்தேன். அப்போ அதனாடி வந்து எனக்கு காய்ச்சல் எல்லாம் வந்த நாடி நான் பிரேக் எடுத்திருந்தேன். ஸோ அப்போ அதனாடி போகலை. அவங்களும் வந்து என்ன அது ஒரு காணொலியாக எடுத்த நாடி இடையில நிறுத்தப்பட்டிருக்கு. அப்போ நான் போனால் தான் அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அதனாடி போய் சட்டையெல்லாம் போட்டு பார்த்துட்டு உண்மைக்குமே சூப்பராக இந்த முறை வந்து நான் முதல் தைச்ச ப்ளவுஸில் விட நல்ல ஒரு டிஃபரன்ஸாக தைச்சிருக்கிறேன். அதை வந்து அவங்களோட காணொலியிலே நீங்கள் பார்க்கலாம். நல்லா பிடிச்சிருந்து அப்போ சரின்னுட்டு அதையும் எடுத்துக்கொண்டுட்டு இப்படியே வளமையாகவே நடக்கும். மனுஷியாக்கா நான் அணுவண்டு எல்லாம் ஒன்று கூடினா நேரம் போகிறதே தெரியாது. அதுவும் இன்றைக்கு ஃப்ரைடே வேறு அணு வந்து சமையல் அவங்களோட கிச்சன் வந்து பூட்டு. அதனாடி வந்து இன்றைக்கு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நேற்று அனுஷியாக்கா வந்து அம்மா வீட்டை வந்து நிறைய சமையல் எல்லாம் சமைச்சு சாப்பிடாடி தானும் இன்றைக்கு வீட்டை சமைக்கலையா. அப்போ ஏதாச்சும் ஒன்று மதியத்துக்கு ரெடி பண்ணி சாப்பிடணும்னு சொல்லியிருந்தா. அப்போ எனக்கு இப்படி எல்லாம் சொன்னால் நல்ல உற்சாகமாக சமைக்க எனக்கும் ஒரு பலவீனமாக இருந்துச்சு. அப்போ நானும் சமைக்கணும்னாரு. ஆனால் ஒன்றும் செய்யலை. சொல்கிற வளமையாக சொல்கிற மாதிரி தான் என்னோட கூட பயணிக்கிற நாடியாக்கள் அப்போ எல்லாருக்குமே கேட்க எனக்கு சாப்பிட முடியாட்டாலும் கண்டிப்பாக நான் சமைக்கத்தான் வேணும். அப்போ இன்றைக்கும் வந்து சமைக்க போகிறேன்.
அப்போ இந்தியன் சம்பவத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளைமேட், இங்கத்தைய கிளைமேட் எடுத்துக்கொண்டு சொன்னால் சூப்பர் வெயிலாக இருக்குது. இன்றைக்கு வந்து இருக்கிற வெயிலை பார்க்க அப்படியே பங்குனி கால வெயில் மாதிரி இருக்குது, அவ்வளோ அதிகரிக்குது. ஆனால் இன்றைக்கு தான் சொன்னவன் வடமராட்சி பகுதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு மழை புயல் அப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நேரம் வந்து 11 மணி. இது வரைக்கும் எந்த விதமான ஒரு அறிகுறியே தெரியல. சப்போஸ் வந்து மதியத்துக்கு பிறகு இல்லை ஈவினிங் பிறகு வரலாம் அதெல்லாம் சொல்லி கொண்டு இல்லை, இது வரைக்கும் இல்லை. எங்கண்ட வேலைகளை வெளி வேலைகளை எல்லாம் நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இப்போ அதனாடி வந்து ஹாப்பி. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நேற்றைய தினம் போட்ட வீடியோவை சரியாண்டுட்டு நாங்கள் வீடியோ போட்டாலும் எங்கண்ட முதல் வேலையை எத்தனை வியூஸ் வந்திருக்குது, என்னென்ன கமெண்ட்ஸ் வந்திருக்குது, என்ன மாதிரியெல்லாம் பார்ப்பேன் தானே. சரின்னு அப்படியே நான் பார்த்துட்டு போகேக்க, அதாவது வந்து கொஞ்ச நாட்களாக என்னை வந்து சரியான ஒரு பேட் வேர்டில் வந்து ஒரு கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கும் ஒரு ஐடியிலேருந்து. அதை வந்து நான் எதுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணேன்னு சொன்னால், ஸோ அவர் வந்து அவரோ அவளோ தெரியலை, அது ஒரு அநியாயமான ஒரு வேர்ட்ஸில் வந்து என்னை பற்றி சொல்லிகிட்டே இருக்கணும். அப்போ இதை வந்து நான் ரிமெம்பர் பண்ண போயக்குள்ளே அது வந்து என்ன சொல்கிறது, அது கூடாது. என் சார்பான என்ன நேசிக்கிறான சப்ஸ்கிரைபர் வந்து ஷேர் இதுக்கெல்லாம் நீங்கள் விளக்கம் கொடுக்க போவாங்கன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அதனாடி நானும் வந்து சைலண்டாக இருந்துட்டு கடவுள்கிட்ட சொல்லி போட்டு என்ன பாட்டுக்கு என்ன வேலையை என்று சொல்லிட்டு சைலண்டாக போய்கிட்டே இருக்கிறேன். பட் இருந்தாலும் இன்றைக்கு அதில் வந்து அப்படி சொன்ன ஒரு கமெண்ட்ஸுக்கு வந்து லண்டன் திவ்யான்னு வந்து ஒரு ஆள் பதில் போட்டிருக்கு, இப்படி எல்லாம் சொல்கிற உனக்கு வந்து நல்ல சாவே வராது, தெருநாயிலும் விட மோசமாக இருக்குமெண்டு. அவ அந்த கமெண்ட்ஸை பார்த்தோன்னே எனக்கு உண்மைக்குவே ஒரு கவலை வந்துட்டுது. என்னென்னு சொன்னால், ஐயோ பார்த்தீங்களா, நான் என்னை பற்றி இதைன்னு சொன்னதுக்கு நானே இது சரியான அவதூறான இதுதானே. அப்போ சரி எனக்கு கஷ்டமாக இருந்தாலும் நான் கடவுள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அப்படியா பார்க்கக்குள்ள இப்போ அந்த அந்த ஐடியில் இருந்த அந்த ரிப்ளை பண்ணாலும் கண்டிப்பாக ஒரு பெண்ணாக இருக்கும். அப்போ அவங்க வந்து எங்களை பற்றி புரிஞ்ச முறையில் ஏன் இப்படி கேட்காம ஒரு வன்மத்தில் ஒரு சாப வார்த்தையாக போட்டிருக்கிறேன். உண்மைக்குமே அந்த சாப வார்த்தையை பார்த்து எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்லிக்குள்ள, இப்படி எதற்காக மன குமுறல்களுக்கு சம்பாதிக்கிறீங்க, நல்லவற்றை மனசை வேதனைப்படுத்த நடக்காத ஒன்றை இமேஜின் பண்ணி அப்படி தான் சொல்ல, நீங்கள் அந்த பேட் வேர்ட்ஸில் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிக்க அந்த பேட் வேர்ட்ஸில் விட மோசமான ஒரு நபராக தான் நீங்கள் இருப்பீங்கன்னு சொல்லிட்டு என்ன திட்ட தெளிவாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. எதுக்கான்னு சொன்னால் நடக்காத ஒரு சம்பவத்துக்கே அப்படி ஒரு பேர் சொல்லி அப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லிக்க நீங்கள் உங்களை விட சரியான ஒரு பேட் பர்சன் யாருமே இருக்க முடியாது. அதனால தான் அந்த லண்டன் திவ்யானா கண்டிப்பாக வந்து அவங்களும் வந்து ஒரு பெண்ணாக இருப்பாங்க போலடக்கு. அப்போ அதனால தான் என்ன அப்படி அந்த ஐடியிலேருந்து அப்படி அப்படி கமெண்ட்ஸ் வரைக்கும் அவங்களால பொறுக்க இல்லாமல் இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிக்க யோசிச்சு பாருங்க. இது சம்மந்தப்பட்ட எனக்கு அப்போ இப்படி ஒரு மனக்குமுறல் இருக்குமென்று சொல்லிட்டு கண்டிப்பாக பார்த்தா அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் வந்து நான் என்ன சொல்கிறேன், என்னுடைய அன்பான சப்ஸ்கிரைபருடைய ரெக்வெஸ்ட்டுக்கு அமைய இதை வந்து நான் சொல்லாமல் போய்கிட்டே இருக்கிறேன். எனக்கு விரோதமான ஆயுதம் எதுவும் வாய்க்காது. ஒரு வழியாக புறப்பட்டு வந்தாலும் ஏழு வழியாக ஓடி போவார்கள் என்று சொல்லிட்டு கொஞ்சம் காலத்துக்கு அப்படியா இருக்கும். அப்புறம் அவங்கள தேடி பார்த்தா தேடியும் காணாத மாதிரி இருக்கும். அப்போ அப்படித்தான் தேவனுடைய பிள்ளைகளுக்கு நடக்கிறதான ஒரு சித்தம். நாங்கள் வந்து தேவனுடைய பிள்ளையாக இருந்தாலும் உலகத்தினாலும் மாம்சத்தினாலும் உண்டாமல் தேவனால் உண்டாயிருந்தாலும் உலகத்தில் வாழ்கிற நாடி உலகத்தில் உள்ள சம்பவங்கள் அதுக்குள்ள உலகத்தில் உள்ள மனுஷருக்குள்ள இப்படித்தான் என்ன சொல்கிறது, பொறாமைகள் வன்கண்ணுகள் அதுகளுக்குள்ளேன்னு சொல்லக்குள்ள அனாவசியமாக அவங்க அதை சொல்லத்தான் பார்ப்பாங்க. நாங்களும் இந்த பூமியில் காலம் வாழ்கிறோம் தானே. ஸோ அதையெல்லாம் வந்து கணக்கெடுக்காமல் சில விஷயத்தில் போய்கிட்டே இருக்கும். கடந்த காலங்களில் வந்து கணக்கெடுத்து போய்த்தான் தெரியாத எங்களுக்கும் வந்து பேச தெரியும், எங்களுக்கும் வந்து நியாயமான முறையில் கதைக்கவும் தெரியும். சரி, இருந்தாலும் வந்து இப்படி அநியாயமாக கதைக்கிற உங்களுக்கிட்ட நாங்கள் நியாயமாக கதைச்சு இல்லாட்டி எங்களுக்கு நல்ல விதமாக கதைச்சுட்டு எதுவுமே அங்கே பலனே இல்லை. மற்றது வந்து சேம் டைம் வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து எந்த ஒரு விதத்துலேயும் வந்து விளக்கம் கொடுக்கக்கூடியதே இல்லை. என்று சொன்னால் உலக மனுஷர் எப்படிப்பட்ட இந்த நரம்பில்லாத நாக்கால் சுழட்டி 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 அப்படிங்க வைப்பாங்க இப்படிங்க வைப்பாங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னு சொன்னால், நாங்கள் நன்மையெல்லாம் செய்ய போயே எங்களோட ஃபேமிலியை வந்து இப்போ வரைக்கும் நீங்கள் ஒரு வன்கையோடைய பார்த்து தானே நடக்கிறீங்கன்னு சொல்லக்குள்ள இவ்வளவோ நன்மையை பெற்று இப்போ வந்து வெள்ள அழிவுக்கு ஒரு சில பேர் பொதியெல்லாம் தண்ணி கொடுத்தோன்னே அவைகளை நீங்கள் வாழ்த்தலாம் கொள்ளாம. ஆனால் எங்கண்ட ஃபேமிலி கூட கடவுள் வந்து எத்தனையோ வாழ்வாதாரங்களை எத்தனையோ வீடு வாசலை கட்டி கொடுத்து இவ்வளோ பள்ளி மாணவர்களுக்கு உதவி செய்து இதெல்லாம் சொல்லிக்கிட்டே போயலாது. எங்களோட வீடியோக்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கடவுள் வந்து எங்களை கொண்டுச்சு இதெல்லாம் செய்திருக்கார். அப்போ அந்த வகையில் வந்து எவிடன்ஸாக இப்போ வரைக்கும் என்ன பார்க்கணும்னா அப்பேற்பட்ட உறவுகள் தான் எங்களோட பயணிக்கணும். அதுக்கு மற்ற எவிடன்ஸாக வந்து எங்களோட காணொலிகளையும் பார்த்தா தெரியும். இப்படி எல்லாம் உதவியெல்லாம் பெற்று போட்டும் வாய்க்கு வந்தபடி எல்லாம் கதைக்கிறீங்கன்னு சொல்லக்குள்ள மனசுக்கு வேதனை. இப்பேற்பட்ட சனத்திட்ட வந்து இதுதான் நல்லது இதுதான் நியாயம்னு சொல்கிற நாடு எதுவும் பெற போகிறதில்லை தெரிஞ்சு போட்டு எங்களோட பாட்டுக்கு பேசாமல் இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் சொல்ல வந்த ஒரு விஷயம் பார்த்தீங்களா, இதுதான் நாங்கள் வந்து இப்படியான விஷயங்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுல காரணம் என்ன சொன்னால், ஒன்று சொல்ல போனால் நாங்கள் எங்கேயோ போயிடுவோம். ஏன்னா அவ்வளோத்துக்கு எங்கள் மனசில் வேதனைகள் இருக்குதானே என்று. ஓகே, இப்போ வந்து இந்த விஷயம் எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு இந்த விஷயத்துக்கு வந்து நான் கொடுக்கப்பட்டது என்னுடைய வார்த்தை எங்களை பற்றி சரியான சரியான பேட் வேர்ட்ஸால் ஒரு ஆள் என்னை பற்றி போட்டுக்கொண்டே இருக்கிறார். அவர் வந்து ஃபாரின் பர்சனோ அல்லது உள்நாட்டாளோ அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அதனாடி வந்து நான் எதுவாக யாராக இருந்தாலும் எசப்பா பாருங்க, இப்படி ஒரு ஆள் வந்து இப்படி ஒரு பேட் வேர்ட்ஸால் இப்படி என்ன சொல்கிறாரு இதுன்னு சொல்லிக்க கடவுள்கிட்ட தான் கொடுத்துட்டு இருப்போம். அப்போ என்னை பற்றி சொல்கிறதான எந்த ஒரு ஆளுக்கு நான் வந்து பேசுகிறது எதுவுமே இல்லை. கடவுளுடைய வசனமை கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டு கலங்கி தவிக்காத அவர் தான் ஆதரிப்பார் அதிசயம் செய்வார் என்று சொல்லிட்டு ஆதரித்து கொண்டிருக்கார். ஏற்ற வேளையில் அதிசயம் செய்வார். அந்த ஐடியிலேருந்து காலப்போக்கில் எனக்கு கமெண்ட்ஸே வராது. ஸோ அதுக்குரியதான அந்த தண்டனை வந்து கடவுளே கொடுத்து கொள்வார்னு சொல்லி போட்டு இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன காணொலியாக பார்க்க போகிறோம்னு சொல்லிக்க, அப்போ அனுஷா காமெடிக்கு சமைக்கலன்னு சொன்னோன்னே அஸ்வினோட அஸ்வினும் நிற்கிற அஸ்வினும் வந்து வீட்டை போகிறதான நாட்கள் நெருங்கி கொண்டு வந்துட்டு அப்போ கூடவே ரெண்டு ட்வின்ஸ் மாதிரியே நிற்கிறோம். அப்போ நான் அப்புறம் அது ஆபி எல்லாரும் இப்படி நிற்கிற நாடு. சரி என்ன இப்போ நேரம் வந்து 11 மணிக்கு மேலே ஆகிட்டு ஏதாச்சும் ஒரு சமையல் பண்ணலாமென்ட்டு சடன்லியாக நாங்கள் என்ன ஒரு லஞ்சை சமைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் தட்டி வச்சுக்கோ. நான் அதை தான் அன்றைக்கு சமைச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். எங்கண்ட மழைக்கால பொழுதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே போய்க்கொண்டிருக்கு. இதுக்குள்ளேயும் வந்து நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரெண்டிங்கான ஒரு நிகழ்வைத்தான் நேற்றைய தினமும் நான் செய்திருந்தேன். இது போன்ற இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் 5ஆம் தேதியில் நிற்கிறேன். இன்னும் ஒரு ஆஃப்டர் 10 டேஸ்க்கு அப்புறம் வந்து இன்னும் ஒரு வேலை திட்டங்கள்லாம் செய்ய இருக்குது. அதை வந்து தொடர்ச்சியாக காணொலியில் பார்க்குறவங்களுக்கு தெரியும் என்னென்ன நிகழ்வுகள் எல்லாம் செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு. உண்மத்துவமான கொஞ்சம் அன்பான உறவுகளாக இருந்தாலும் உங்களோட பயணிங்கோ, நாங்களும் உங்களோட பயணிப்போம். மறுபடியுமாக இந்த நேரத்தில் இந்த காணொலியோட சொல்கிறது, நல்லவருடைய மனசை வேதனைப்படுத்தாதேங்கோ, நடக்காத ஒரு சம்பவத்தை இமேஜின் பண்ணி நீங்களா அச்சு குத்தாதேங்கோ. இது வந்து உங்களுக்கு மட்டுமில்லை உங்களோட சந்ததிக்கு அது கூடாது என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கும் என்னுடைய காணொலியை தொடர்ச்சியாக பார்க்கலாமாங்கோ. சொன்னால் இப்போ எங்களுக்கு வந்து பசி பசி வந்தால் பத்தும் பறந்து போமேன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஐயோ அஸ்டினை பார்த்தது எனக்கு கடும் சிரிப்பாக இருக்குது. பட்டை வீத்தியது எப்படி போட்டான் கருமையன் படிச்சுட்டு நல்ல அழகான வெள்ள பையன் பாருங்க அப்படி வந்துட்டான்னு சொல்லி. அப்போ அதனாடி இப்போ இவையும் வந்து பட்டம் ஏற்றி கொண்டவே நேரம் வர 12 மணி ஆகுது. சரியோ, அப்போ நான் வர இன்றைக்கு சூப்பராக ஒரு சாப்பாடு செய்ய போகிறேன்.
அப்படி என்ன சூப்பரான சாப்பாடு?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன், உனக்கு எல்லாம் வேண்டி வச்சுட்டேன். இப்போ நாங்கள் கூலாகவும் கேரமாகவும் சாப்பிட்டுட்டு இல்லடா.
பிரியாணியா?
ஸோ அப்போ அதனாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டம் ஏற்றி கொண்ட பசங்களையும் கூப்பிட்டு, ஆனால் உண்டு நாங்கள் வந்து இதில் நேரத்துக்கு நேரம் கூப்பிட்டு இப்படி எல்லாம் கொடுக்காடா அதில் எல்லாம் கவனிக்காது. அங்கண்ட பாட்டுக்கு பட்டம் ஏற்றிட்டே இருக்குது. இப்படி கூப்பிட்டு கூப்பிட்டு நேரத்துக்கு நேரம் கூப்பிட்டு கவனிச்சு இங்கே வேறங்க கரும்பேன்னு பார்த்துட்டு அந்த பட்ட சீசனுக்கு அஸ்டின் தானே காட்டுற அளவுக்கு வைக்கப்படுறான், அப்படி இருக்கிறான். அப்போ அதனாடி எனக்கும் வேற பசி. காலையில் என்ன நான் சாப்பிட்டாங்க?
கோபி.
யா தாளிச்ச காபி சாப்பிட்டது. அப்போ அதனாடி பசி சும்மா இல்லை தானே. நான் வெளி ரவுண்டெல்லாம் போயிட்டு வந்தது. நிறைய பேரோட நீங்கள் மேலே பட்டவங்க, நாங்கள் நிறைய பேரோட கதைச்சிட்டு இருந்தது.
நாங்க போயிட்டு.
எங்களோட எனர்ஜி வந்து செலவாகிக்கொண்டே தான் இருக்குது. அப்போ அதனாடி நாங்கள் வந்து ஒரு ஷார்ட் பிரேக் எடுத்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் நீங்கள் பட்டம் ஏற்ற போகிறீங்களா?
ஓ
ஓமா, நான் விட மாட்டேன். சொன்னால் நான் சமைக்க போகிற சமையலுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணி தரும்.
சரி, கூழ் குறையா போகுது, அது குடிக்கிறேன்.
சரி சொல்லுவாவா, இந்த சொல்லுங்க.
ஏ இப்படி ஏசுமான் செய்யறது?
சரி சொல்லுங்களா?
இல்லை, நீங்கள் செஞ்சா போல அடித்தா ஊற்றணும் இல்லை.
அப்ப அப்ப மறுபடியும் ஒரு அடி. சரி சரி
இது ஏசுமான் செய்யறது?
ஏன் செய்யறடா?
இதுக்குள்ள விஷம் கலந்துருப்பாங்க.
ம்
இப்போ இந்த முந்தைய காலத்தில் விஷம் கலந்துருப்பாங்க. இப்போ ஒருத்தரோட இடிபடைக்க பின்ன இந்த கிளாஸுக்கு இருக்குது, அந்த கிளாஸுக்கு போயிடும். அதனால
செத்தாலும் ஒற்றுமையா சாகணுன்ற. ஆ ஓகே, அப்படியே குடிச்சு அப்படியே மறுபடியும் எனக்கு உப்பு காணான்னு நான் வந்து மேலால் கொஞ்சம் துளுப்பு தூவினேன். இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 டேஸில் நம்மை விட்டு செல்லும் பையன்
நாளைக்கு.
நாளைக்கு அப்படி நான் கேள்விப்பட்டேன்.
ம்
நான் வந்து வெள்ளத்தால் ஸ்கூல் வந்து கொஞ்சம் லேட்டாக என்ன தொடங்குதான். ஸோ 16ஆம் தேதி தொடங்குது, முதல்ல 8ஆம் தேதி தொடங்குன்னு இருந்தது. அப்போ வந்து எங்களுக்கு டைம் இருக்கும்போது கொண்டு வரலாமா. ஆனால் சுவாசம் சொன்னான் என்ன ஒரே மாதிரி லைஃப் போய்கிட்டு இருக்குது, ஒரே விதத்தில். இப்போ நாங்கள் வீட்டுக்கு, அதாவது ரித்திக்கிட பர்த்டேக்குன்னு சொல்லி வெளியில் போனாங்க. அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு இப்படி இருந்தது. அப்போ அதனாடி ஒரு ரவுண்டு போகமான்ருக்கேன். ஆனால் அவருக்கு சொல்கிறான் 16ஆம் தேதி தானே தொடங்குது ஸ்கூல், அப்போ அது மட்டும் தான் இங்கேயே நிற்க போகிறேன்னு சொல்கிறான். எனக்கு தெரிஞ்சு இவன் படிப்பு முடியங்களோட வந்துடுவான் போல கிடக்கு. அப்படியேடா?
ம்
ம் உனக்கு முறுக்களை சாப்பிட்டு இது வந்து உள்ளி முறுக்கு, இது உள்ளி முறுக்கு. அப்புறம் வந்து மரவள்ளி முறுக்கு, ஆனால் உள்ளின்ற ஷேப்பில் இருக்குது.
அப்படியே உள்ளே முறுக்கு உள்ள
அப்படி இல்லை உள்ளி வந்து நிறைய இருக்குது. அரிசி சாப்பிடு, நல்லா இருக்கும். எனக்கு பிடிச்ச சோடானாலே மெரிண்டா தான்
எனக்கு பிடிக்காத சொல்றாங்களே மிரண்டாதான்
சொல்லுவேன். நல்லா என்னடா
சும்மா சொன்னேன்.
இப்போ நான் என்ன சாப்பாடு மதியம் செய்ய போகிறேன்னு பொருட்களை காட்டுறேன், அதை வச்சு நீ வேணும்னு சொன்னால் சொல்லு பார்ப்போம். இந்த பொருள் வந்து உனக்கு க்ளூ தர்ற மாதிரி இருக்கும். ஆ அப்போ அஸ்வினோ அஸ்வினோ கெட்டிக்காரன்னு சொல்லிட்டு நாம் கெஸ் பண்ண போகிறோம் ஃபர்ஸ்ட். ஓகே, அஸ்வினுக்குரிய குழுக்குரிய திங்ஸ் இந்த பேக் தான் இருக்கு.
ம் இந்த பேக்கா
எஸ்,
வருவாங்க.
அப்படி எனக்கு பிடிச்சதான colour purple colour, my favourite colour. Yes,
எனக்கு நீங்கள் அடுத்து சோக்கில்
பசிக்குதுடாப்பா.
உங்களுக்கு போகல பிடிச்ச colour.
Yes yes yes.
எனக்கு ரெட்.
Okay, first Goa, சரியா?
ஒரு முடிஞ்சு.
Next carrot and brinjal. So இந்த மூன்று பொருட்கள் இது கூடவே பார்த்தீங்கன்னு சொன்னால் எக் இருக்குது, சரியா? எக்குன்னு தான் கண்டிப்பாக சொல்லியாகும். டிசம்பர் மந்த் வந்தாலே முட்டைக்குரிய விலை வந்து ஏறிட்டே இருக்குமே. கேக் அடிக்கிற நாடே நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 30ல் விற்ற முட்டை 35 ஆகி 40 ஆகி 40 45 ஆகி இன்றைக்கு 50. நாங்கள் வளமையாக வேண்ட நாடி இன்றைக்கு வந்து நான் 50 ரூபாய்க்கு வந்துருக்குதான். இனிமே வந்து 60 ரூபா தரம் தருவோம் சொல்லி இன்றைக்கு வந்து 50 ரூபாய்க்கு தந்தேன். இந்த 4 பொருளையும் பயன்படுத்தி கூடவே நல்ல ஒரு கேரத்துக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் செத்த சரியா, இதுக்கு பயன்படுத்த போகிற கேரத்துக்காக செத்த இதெல்லாம் பயன்படுத்தி அன்றைக்கு உங்களோட சேர்ந்து மதிய சாப்பாடு செஞ்சு சாப்பிட போகிறோம். முடிஞ்சால் சொல்லுங்க என்ன என்ன
அண்டை சிக்கன் ரைஸ்.
அப்படியா? என்ன ரைஸ்?
முட்டை ரைஸ்.
இல்லை, புள்ளையான ஆன்சர்.
இல்லை, புல. Your answer is very wrong.
அஸ்டின்.
Please.
Ah
Rachi rice பார்த்தீங்களா இருக்குல்ல. அப்போ ரெண்டு குட்டீஸ் அப்போ அதிலும் வந்து ரைஸ் தான் வருது என்ன?
ம் கோவா கரெக்ட் எல்லாம் இந்த முட்டை எல்லாம் இருக்கும், அதான் செய்யலாம்.
ஆ
என் கோவாவில் வர செய்யலாம், கேரட்டில் கேரட்டையும் போட்டு போய் பால் கறி செய்யலாம்.
ஓகே, இதுதான் வந்து என்ன சொல்லுவாங்க, அப்புறம் சடன்லியாக செய்யக்கூடிய மேப்பு. நான் சொன்ன சார் தான் இது ரைஸ்ன்னு தான் சொல்லியிருக்கேன்.
எப்படி
ஆனால் வந்து சிக்கன் இல்லை, ஏன் முட்டை ரைஸ் தான் செய்ய போகிறேன்.
முட்டை ரைஸ்
கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான விலையே இல்லை.
ஒன்று வாங்கினீங்க, எவ்வளோ இது?
என்ன எஸ், இதுலேயும் வந்து ஒரு கத்திரிக்காயில் சோஸ் எல்லாம் போட்டு
ரைத்தா ரைத்தா இது
இல்லை கத்திரிக்காய் பிரட்டில் சோஸ் போட்டு சரி அதையும் செஞ்சு போட்டு ரைஸோட செஞ்சு தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். அப்போ அதனாலே வந்து குக்கிங்கை வந்து நாங்கள் செய்கிறோம். இங்கே பாருங்க, அந்த சேவல் எவ்வளோ ரெண்டு கூறாரு. ஒரு கொஞ்சம் ஒரு இடத்துல ஆட்கள் கூடி இருந்து ஏதாச்சும் ஒரு சாப்பாடு சாப்பிட. இப்போ அவருக்கு வந்து இந்த மரவள்ளி பொரியல சத்தம், முள்ளி பொருட்கள சத்தம் கேட்டு ஓ இன்னொரு வாட்டி once more please please once more.
பார்க்குது.
நல்லா இருக்கு உங்க வாய்ஸ். ஓ சரியான வெக்கப்பட்ட சேவலா இருக்குது. வீடியோ எடுக்க மாத்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னா கூவேல இந்தியாவில் கேமரா கொஞ்சம் திரும்பி மூன்று வாட்டி கூவிட்டு தானே. ஓகே, பசிக்கு வந்து இந்த பிரேக் எங்களுக்கு ஓகே. இதே ஸ்ட்ரென்த்தோட வந்து நான் சமைக்க போகிறேன். ரைஸ் தானே, ஸோ அதனோட உங்களோட சப்போர்ட் எதுவும் தேவையில்லை. ஆனால் வந்து நான் என்னுடைய குக்கிங்குக்கு சப்போர்ட்டாக என்னது பயன்படுத்தினா வெங்காய உரியலுக்கு என்ன சொன்னால் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இருக்குது.
வெங்காயம் உண்டு. எனக்கு தெரியும் ரைஸ் எப்படி போடுறேன். சட்டியை ஆன் பண்ணிட்டு, கேஸ் ஆன் பண்ணி சட்டியை வச்சுட்டு சோறு இல்லை என்ன சோறு கொஞ்சம் காய்கறிகள் குச்சு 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 குச்சு.
அப்புறம் என்ன ஓகே காணும். ஒரே டைமில் நாங்கள் நிறைய கதைக்கக்கூடாது. அதுக்கப்புறமா ரைஸை செய்துட்டு நாங்கள் உடைய சாப்பிடும்போது பார்க்கலாம்.
பை.
இப்போ பாய். இப்போ நாங்கள் இது வந்து 4 பேருக்கு நல்ல ஒரு சூப்பரான முட்டை ரைஸ் செய்துட்டோம். சப்போர்ட்டாக வந்து வெங்காயம் கட் பண்ணிக்கேன், சோஸ் போட்டு கத்திரிக்காய் பிரட்டலும். ஓகே, இப்போ குட்டீஸ் வந்து ரெடியாகுது. அதுக்கப்புறமா சாப்பிட போகிறோம். பார்த்தீங்களா, சூப்பரான ஒரு சாப்பாடு தான்.
சுட சுட முட்டை ரைஸ் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
ம்.
கடைக்காரன் தோத்து போயிடுவான்.
ம். ம். ம்.
ஆனால் நான் ஒன்று மிஸ் ஆகுது, குழம்பு.
என்ன? சிக்கன். ஆ, குழம்பு. ஆ. மற்ற வந்து அஸ்வின் நல்லா உரைப்பு சாப்பிடுவார். அஸ்டின் வந்து அவ்வளோத்துக்கு இல்லை. ஆனால் அஸ்டினுக்கு எப்படி இருக்கு உரைப்பு?
இல்லை, கிடைக்கல.
அளவா இருக்கு.
எனக்கு துப்புரவா இல்லை.
குட் பாய். ஆம்பளை பிள்ளைகள் உரைப்பு சாப்பிடணும் என்ன?
எனக்கு தவறைக்கு.
ஆ, அப்படி பாத்தியா?
எங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு செஞ்சீங்க.
அப்படியா?
ம்.
கொஞ்சம் சாப்பிடணும்.
ம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஓகே, உங்களுக்கு அத்தை ரொம்ப பிடிச்ச சாப்பாடு செஞ்சுருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அது சோளாவும் கிழங்கும் உள்ளி முறுக்கும் தான் சாப்பிட்னாங்க. இப்போ ஒரு சில ரைஸ் சாப்பிட்றோம். நாங்கள் விடிய பார்த்துருப்பீங்க, நாங்கள் பட்டம் ஏற்றிட்டு வந்து அத்தை அஞ்சிருந்தாங்க.
ம்.
இப்போ நாங்கள் ரைஸ் சாப்பிட்றோம். ஓகே, நான் வீடியோ முடிக்க போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் jolly vlog channel subscribe பண்ணுங்கள். பாய்.
பாய். அஸ்வின் சொல்லு.